அசத்தலான பேச்சாளராக Chanakyaa இன்டர்நேஷனல் அகாடமியின் ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை நவம்பர் பதிமூன்று முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்பு. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
சரி, எப்படி வேணா விடுங்க. இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது. சரி, மொழி என்னன்னு பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவுல ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவுல ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவுல இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நான் புரியுதா? அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி? தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க,
கட்சி பேருக்கும் கொள்கைக்கும் முரண்பாடு இருக்கு.
இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க. நிலம்னு பிரிக்கிறாங்க, மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தானே இருந்திருக்கணும். எங்க வேணாலும் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே. இப்ப Annamalai யிட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன். நீங்க இவர்கள் தமிழ் தமிழர், நீ ஏன் இப்ப கர்நாடக மாநில தலைவர் ஆயிட்டு போண்டிதானப்பா? ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க. நீங்க கர்நாடகாவில தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க, ஐபிஎஸ் அதிகாரியா. நீங்க அதே மாநிலத்துல போய் மாநில தலைவராயிருங்களே, நான் நான் அந்த அரசியலை விட்டுறேன், கலைச்சிடறேன், தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன். ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளா என் நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க. வந்தா போனவெல்லாம் நாட்டை ஆள்றான், மலையாளி ஆள்றாரு, தெலுங்கர் ஆள்றாரு, கன்னடர் ஆள்றாரு. ஒரே ஒருத்தன் ஒரு மரத்தமிழன் எங்கள்ல ஒருத்தன் எங்க சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன் ஒரிசாவா ஆளுவான், ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான். ஆளல, ஆளலாம், அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு. எல்லா பையனும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டீங்களடா. பாய் பாய் பாண்டியா, ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு. அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது, நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா? வெறி வருமா வராதா? மானத்துக்காக உயிரை விட்ட இன கூட்டம். என்ன சேட்டை இது? உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா? உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா? எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லி ஏன் கார்த்திகை பாண்டியனை நீ அங்கிருந்து தூக்குன? பீகார் போனா பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் பேசுவாரு, ஒண்ணும் பேசுறது இல்ல. இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபியன் தான் ஆளணும்னு பேசுறது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானோன்னு. இங்க வந்தா இந்தியன் பேசுறது. தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சவரோட எதுக்கு நீ கூட்டணி வச்ச? எதுக்கு வச்ச? இந்திய தேசம் பேசுற, தேசிய இறைமை இறையாண்மை பேசுற, ஒருமைப்பாடு பேசுற. என் டி ராமாராவ் பேசுற தெலுங்கு தேசம் உனக்கு இனிக்குது. Seeman பேசுற, பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசியம் ஏன் கசக்குது? எப்படி? நான் பேசுறது பாசிசம், செப்பரேட்டிசம், தேச துரோகம், ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், பாட்டி இந்தியன் எல்லாம் பேசிக்கிறீ. தெலுங்கு தேசத்தோட ஏன் கூட்டணி வச்ச? இப்ப அந்த தெலுங்கு தேச தலைவர் தானே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க. அப்ப தெலுங்கு தேசம் இனிக்கும், தமிழ் தேசம் கசக்கும். சொல்லு, வெளிப்படையா சொல்லு. அடிப்படை தெரியாம பேச கூடாது.